இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் புட்டினுக்கு எதிராக நாடு கடத்தப்பட்ட ரஷ்யர்கள் போராட்டம். சுவிட்சர்லாந்து மாகாணம் ஒன்றில் சிறை கைதி சடலமாக மீட்பு. போலி போலீஸ் அதிகாரிகள் மோசடி குறித்து போலீசார் எச்சரிக்கை. டிசினோவில் டெலிவரி வேனில் போலி ஆடம்பர பொருட்கள் பறிமுதல். போதைப்பொருள் குற்றத்திற்காக தேடப்பட்டு வந்த சுவிஸ் நபர் இத்தாலியில் கைது. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். தொடர்பான விரிவான செய்திகள். போதைப்பொருள் குற்றங்களுக்காக தேடப்பட்டு வந்த 41 வயதான சுவிஸ் நபரை இத்தாலிய போலீசார் வெரோனாவில் வைத்து கைது செய்துள்ளனர். அந்த நபருக்கு 7 ஆண்டுகள் மற்றும் 4 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் சிறையில் அடைக்கப்பட்ட அவர் நன்னடத்தை என்ற புதிய நிபந்தனையை அடுத்து அவர் தலைமறைவாகியிருந்தார். புனரமைக்கப்பட்ட கட்டிடத்தின் கொதிகலன் அறையில் அவர் மறைந்திருந்ததை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். புனரமைக்கப்படும் அந்த கட்டிடத்துக்குள் பூட்டை உடைத்து அவர் உள் நுழைந்துள்ளமை தெரிய வந்தது. அவரை கைது செய்தபோது அவரிடமிருந்த திருட்டு பொருட்கள் மற்றும் போதைப் பொருட்களை போலீசார் கண்டுபிடித்தனர். இப்போது 41 வயதான சுவிஸ் நபர் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தில் வானிலை தொடர்புடைய புதிய மோசடி ஒன்று வலம் வருவதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். சமீப காலமாக சுவிஸ் மக்களுக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டு வருகிறது. உண்மையாகவே வானிலை ஆராய்ச்சி மையத்தால் அனுப்பப்பட்டது போல் காணப்படும் அந்த கடிதத்தில் இடம்பெற்றுள்ள QR குறியீட்டை ஸ்கேன் செய்தால் வானிலை எச்சரிக்கை குறித்த தகவல் கிடைக்கும் என அந்த கடிதம் கூறுகிறது. ஆனால் அது உண்மையில் வானிலை ஆராய்ச்சி மையத்தால் அனுப்பப்பட்ட கடிதம் அல்ல என்கிறார்கள் அதிகாரிகள். அந்த கடிதத்தில் இடம்பெற்றுள்ள QR குறியீட்டை ஸ்கேன் செய்தால் அது மால்வேர் ஒன்றை உங்கள் மொபைலில் டவுன்லோட் செய்துவிடும் என்றும் அதனால் உங்கள் பாஸ்வேர்டுகள் திருடப்படும் என்றும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். ஆகவே அப்படி யாருக்காவது கடிதம் வந்தால் அதை ஸ்கேன் செய்ய வேண்டாம் என்றும் அதை தங்களுக்கு அனுப்பி விடுமாறும் சைபர் பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலக அதிகாரிகள் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். போலி ஆடம்பர பொருட்கள் மற்றும் சட்டவிரோத பொருட்கள் கொண்டு செல்லும் வேனை சுவிஸ் எல்லை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியுள்ளனர். கடந்த வாரம் டிசினோ கண்டோனின் காண்ட்ரியாவில் உள்ள எல்லை அதிகாரிகள் சட்டவிரோதமான பொருட்களை ஏற்றிச் சென்ற டெலிவரி வேனை நிறுத்தினர். கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களில் போலி ஆடம்பர பொருட்கள், ஊக்கமருந்து பொருட்கள் மற்றும் சர்வதேச பல்லுயிர் பாதுகாப்பு சட்டங்களை மீறும் விலங்கு பொருட்களால் செய்யப்பட்ட ஆற்றல் தயாரிப்பு ஆகியவை அடங்கும். வேனில் கைப்பைகள், பெல்ட்கள், பணப்பைகள், தொப்பிகள், கடிகாரங்கள், நகைகள் உட்பட மொத்தம் 500 பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இந்த பொருட்கள் அனைத்தும் விலை உயர்ந்த ஆடம்பர பிராண்ட்களின் போலி நகல்களாகும். இந்த போலி பொருட்களோடு வேனில் ஊக்கமருந்துகளும் இருந்தன. இந்த பொருட்கள் பெரும்பாலும் உடல் செயற்திறனை அதிகரிக்க சட்டவிரோதமாக பயன்படுத்தப்படுகின்றன. கண்டுபிடிக்கப்பட்ட மற்றொரு சட்டவிரோத பொருள் ஆற்றல் அதிகரிக்கும் தயாரிப்பாகும். சர்வதேச வனவிலங்கு பாதுகாப்பு ஒப்பந்தங்களின் கீழ் தடை செய்யப்பட்ட விலங்குகளில் இருந்து பெறப்பட்ட பொருட்கள் அதில் இருந்தன. சம்பந்தப்பட்ட குறிப்பிட்ட விலங்கு பொருட்கள் பற்றிய விவரங்களை அதிகாரிகள் வழங்கவில்லை. குறித்த வேனில் ருமேனியாவை சேர்ந்த இருவர் பயணம் செய்தனர். பொருட்கள் வடக்கு ஐரோப்பாவிலிருந்து கொண்டு செல்லப்பட்டு சுவிட்சர்லாந்துக்கு வெளியே வாங்குபவர்களுக்கு விற்கப்பட இருந்ததாக தெரிய வந்துள்ளது. சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலகத்தின் பிரகாரம் நிறுத்தப்பட்ட வேன் இடைநிறுத்தப்பட்ட போது இத்தாலி நோக்கி சென்று கொண்டிருந்தது. கைப்பற்றப்பட்ட பொருட்கள் வெளிநாடுகளில் வசிக்கும் வாடிக்கையாளர்களினால் ஆன்லைனில் ஆர்டர் செய்யப்பட்டவை என விசாரணையில் தெரிய வந்தது. இந்த வாங்குதல்கள் நன்கு அறியப்பட்ட ஆன்லைன் ஷாப்பிங் தளத்தில் செய்யப்பட்டன. அந்த ஆன்லைனின் பெயரை அதிகாரிகள் வெளியிடவில்லை. இந்த வழக்கு சட்டவிரோத மற்றும் போலி தயாரிப்புகளில் வர்த்தகம் செய்வதால் ஏற்படும் ஆபத்துகளை எடுத்து காட்டுகிறது. போலி ஆடம்பர பொருட்கள் பொருளாதாரத்திற்கு தீங்கு விளைவிக்கும். அதே நேரத்தில் ஊக்கமருந்து முகவர்கள் போன்ற சட்டவிரோத பொருட்கள் கடுமையான உடல்நல அபாயங்களை ஏற்படுத்தும். கூடுதலாக பாதுகாக்கப்பட்ட உயிரினங்களிலிருந்து விலங்கு பொருட்களை பயன்படுத்துவது பல்லுயிர் பாதுகாப்பு சட்டங்களை கடுமையாக மீறுவதாகும். சட்டவிரோத பொருட்கள் கடத்தலை தடுக்கவும் பொது பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் எல்லை அதிகாரிகள் தொடர்ந்து இதுபோன்ற ஆய்வுகளை மேற்கொள்கின்றனர். கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதால் ஆன்லைனில் கூட போலியான அல்லது சட்டவிரோதமான பொருட்களை வாங்குவதை தவிர்க்குமாறு நுகர்வோருக்கு அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் டிசினோ கண்டோன் பெலின்சோனாவில் 20 வயதான இத்தாலிய பெண்ணும் 29 வயதான சுவிஸ் ஆடவரும் உணவகத்துக்கு வெளியே கடுமையான வாக்குவாதத்தின் பின்னர் கைது செய்யப்பட்டு பின்னர் காவலில் வைக்கப்பட்டனர். திங்கட்கிழமை மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தகராறில் தோள்பட்டையில் குத்தியதில் 32 வயதுடைய நபர் ஒருவர் பலத்த காயமடைந்தார். அவருக்கு உடனடியாக மருத்துவ உதவி தேவைப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். கைதானவர்களில் ஒருவரான 29 வயதுடைய நபருக்கும் சண்டையின் போது காயங்கள் ஏற்பட்டன. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் இத்தாலியில் வசிக்கும் 20 வயது பெண் மற்றும் பெலின்சோனா பகுதியைச் சேர்ந்த 29 வயதான ஆண் இருவரையும் அதே மாலையில் கைது செய்தனர். இந்த ஜோடி கொலை முயற்சி, கடுமையான உடல் தீங்கு, தாக்குதல் போன்ற கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டதாக அதிகாரிகள் குற்றம் சாட்டினர். பெலின்சோனாவில் உள்ள கட்டாய நடவடிக்கை நீதிமன்றம் விசாரணைகள் தொடரும் போது இருவரையும் காவலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து கண்டோனல் போலீசார் மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தீவிர விசாரணைகளை முன்னெடுக்கின்றனர். எவ்வாறாயினும் விசாரணையின் தற்போதைய தன்மை காரணமாக சம்பவம் குறித்த கூடுதல் விவரங்கள் அல்லது அதன் பின்னணியில் உள்ள காரணங்கள் எதுவும் வெளியாகவில்லை. இந்த வழக்கு வன்முறை மோதல்களின் கடுமையான விளைவுகளை எடுத்துக் காட்டுகிறது. கொலை முயற்சி மற்றும் கடுமையான உடல் காயம் ஆகியவை கடுமையான குற்றச்சாட்டுகளாகும். மேலும் குற்றம் நிரூபிக்கப்படும் இடத்து சந்தேக நபர்கள் நீண்ட சிறை தண்டனையை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றன.
சமீப நாட்களில் ஜூரா பிராந்தியத்தில் பல மோசடி வழக்குகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றவாளிகள் போலி போலீஸ் அதிகாரிகள் என்று காட்டிக்கொண்டு வயதானவர்களை குறிவைத்து தொலைபேசி மூலம் அவர்களின் வங்கி அட்டைகள் மற்றும் பின் குறியீடுகளை பெற்றுக்கொள்ள முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றனர். மோசடி செய்பவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து தாங்கள் காவல்துறையிலிருந்து அழைப்பதாக கூறுகின்றனர். பாதுகாப்பு அல்லது சந்தேகத்துக்கிடமான பரிவர்த்தனைகள் போன்ற பாதிக்கப்பட்டவரின் வங்கி அட்டையில் சிக்கல் இருப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். குற்றவாளிகள் உதவ விரும்புவது போல் நடித்து சிவில் போலீஸ் அதிகாரி சிக்கலை தீர்க்க வங்கி அட்டையை சேகரிப்பார் என்று விளங்குகிறார்கள். ஒரு போலீஸ் அதிகாரி பாதிக்கப்பட்டவரின் வீட்டில் தோன்றுகிறார். தன்னை அடையாளம் காட்டுவதற்கென செல்போனில் போட்டோவை காட்டி வங்கி அட்டை மற்றும் பின் குறியீட்டை கேட்கிறார். மோசடி செய்பவர்கள் வங்கி அட்டை மற்றும் பின் குறியீட்டை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவரின் கணக்கிலிருந்து பணத்தை எடுக்கின்றனர். சில சமயங்களில் குற்றவாளிகள் போலீஸ் அதிகாரிகளாக காட்டிக்கொள்ளாமல் தங்கள் பாதிக்கப்பட்டவர்களின் தரவை பெறுவதற்காக வங்கி கணக்கு வழங்குபவர்களாக தங்களை காட்டிக்கொள்கின்றனர். எனவே இவ்வாறான ஏமாற்று பேர்வழிகளிடமிருந்து சுவிட்சர்லாந்து மக்கள் மிக விழிப்போடு இருக்க வேண்டிய அவசியத்தை போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். உண்மையான போலீஸ் அதிகாரிகள் எப்போதும் அதிகாரப்பூர்வ அடையாள அட்டையோடு தங்களை அடையாளப்படுத்துகிறார்கள். இது அவர்களின் பெயர், புகைப்படம் மற்றும் பிற தகவல்களை தெளிவாக காட்டுகின்றன. அவர்கள் ஒருபோதும் தொலைபேசி மூலம் பின் குறியீட்டை கேட்கவும் உத்தியோகபூர்வ காரணம் அல்லது எழுத்துப்பூர்வ உறுதிப்படுத்தல் இல்லாமல் வங்கி அட்டைகளை கோரவும் மாட்டார்கள் என தெரிவிக்கின்றனர். உங்களுக்கு அழைப்பு வந்தால் தனிப்பட்ட தகவல், பின் குறியீடுகள் அல்லது வங்கி அட்டைகளை அந்நியர்களோடு பகிர வேண்டாம். அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் அல்லது ஆதாரங்களை கேளுங்கள். மேலும் சந்தேகம் ஏற்பட்டால் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுங்கள் எனவும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். மோசடி செய்பவர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் நம்பிக்கையை பெறவும் அவர்களை ஏமாற்றவும் இந்த முறையை கையாள்கின்றனர். இதுபோன்ற பல வழக்குகள் ஏற்கனவே பதிவாகியுள்ளன. சில சந்தர்ப்பங்களில் குற்றவாளிகள் பாதிக்கப்பட்டவர்களின் கணக்குகளிலிருந்து பணத்தை வெற்றிகரமாக எடுத்துள்ள சம்பவங்களும் சுவிஸில் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. சுவிட்சர்லாந்தில் சமீபத்திய ஆண்டுகளில் கார் உரிமையாளர்களுக்கான செலவுகள் கணிசமாக உயர்ந்துள்ளன. பார்க்கிங் அல்லது சுத்தம் செய்வது எல்லாமே விலை உயர்ந்ததாகி வருகின்றன. பெரும்பாலான கார் உரிமையாளர்கள் வீட்டில், வேலை செய்யும் இடத்தில் அல்லது சாலையில் பார்க்கிங்கிற்காக சராசரியாக மாதத்திற்கு 150 பிராங்குகள் செலுத்துகின்றனர். நீங்கள் ஒரு கேரேஜ் போன்ற மூடப்பட்ட பார்க்கிங் இடத்தை வைத்திருந்தால் நீங்கள் மாதத்திற்கு சராசரியாக 106 பிராங்குகள் செலுத்த வேண்டும். மேலும் 41% பேர் காரில் வேலைக்கு செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் கிட்டத்தட்ட 70% பேர் அங்கு இலவசமாக நிறுத்த அனுமதிக்கப்படுகின்றனர். பொது பார்க்கிங்கிற்கு மாதத்திற்கு 22 பிராங்குகளும் தனிப்பட்ட வணிக பயணங்களுக்கு 30 பிராங்குகளும் செலவிடுகின்றனர். கடந்த 20 ஆண்டுகளில் பார்க்கிங் செலவுகள் 15.4% அதிகரித்துள்ளது. இதற்கு முக்கிய காரணமாக அதிக ரியல் எஸ்டேட் விலை கூறப்படுகிறது. கடந்த 20 ஆண்டுகளில் கார் கழுவுதல் மற்றும் பராமரிப்புக்கான செலவு 2 மடங்கு அதிகரித்துள்ளது. கார் உரிமையாளர்கள் தங்கள் கார்களை சுத்தமாக வைத்திருக்க வருடத்திற்கு சராசரியாக 300 பிராங்குகள் செலவிடுகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நவம்பர் 16, 2024 சனிக்கிழமை காலை வலைஸ் கண்டோனில் கிரிட்டலோங்கு சிறைச்சாலையில் ஒரு கைதி அவரது அறையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காலை 7:30 அளவில் 39 வயதான பிரெஞ்சுக்காரர் உயிரற்ற நிலையில் இருப்பதை சிறை ஊழியர்கள் கண்டுபிடித்தனர். உடனடியாக வரவழைக்கப்பட்ட மருத்துவரால் அவர் இறந்துவிட்டதை மாத்திரமே உறுதிப்படுத்த முடிந்தது. கண்டோனல் காவல்துறையின் ஆரம்ப விசாரணையின்படி அரசு வழக்கறிஞர் அலுவலகம் வெளி செல்வாக்கு மற்றும் தற்கொலை ஆகிய இரண்டையும் நிராகரித்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்கள் எதுவும் வெளியாகாத நிலையில் விசாரணைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சனிக்கிழமையன்று நாடு கடத்தப்பட்ட ரஷ்யர்கள் சூரிச்சில் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் ஆட்சிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தனர். யுக்ரைனில் ரஷ்ய படையெடுப்பு தொடங்கி 1000 நாட்களை குறிக்கும் வகையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாகைகளில் போருக்கு எதிரான ரஷ்யர்கள் மற்றும் புட்டினை நிறுத்து போன்ற செய்திகள் காட்டப்பட்டன. ரஷ்யாவின் எதிர்கால சுவிட்சர்லாந்தின் ஏற்பாட்டுக் குழுவின் பிரதிநிதியான ஆண்ட்ரி லிபர்ட்சேவ் கருத்துப்படி பெர்க்லி பிளட்ஸுக்கு அருகில் உள்ள ஸ்டார்தாஸ் மைதானத்தில் நடந்த பேரணியில் சுமார் 50 பேர் பங்கேற்றனர். யுக்ரைனிலிருந்து ரஷ்ய துருப்புகள் வெளியேற வேண்டும் மற்றும் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி பெலாரஷ்ய எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மற்றைய பதாகைகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றின் 2023ஆம் ஆண்டு போர்க்குற்றங்கள் தொடர்பான குற்றச்சாட்டின் பேரில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் நீதியை எதிர்கொள்ள வேண்டும் என்ற செய்திகளை வெளிப்படுத்தியிருந்தன. பிப்ரவரி 24, 2022 அன்று ரஷ்யாவின் ராணுவம் யுக்ரைனை ஆக்கிரமித்ததிலிருந்து 1000 நாட்களை குறிக்கும் உலகளாவிய எதிர்ப்பு பிரசாரத்தின் ஒரு பகுதியாக சூரிச்சில் பேரணியும் அதைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஜெனீவாவில் ஒரு பேரணியும் திட்டமிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யுக்ரைனிலிருந்து ரஷ்ய துருப்புகளை திரும்பப் பெறுதல், புட்டினை பதவி நீக்கம் செய்தல் மற்றும் போர்க்குற்றவாளியாக அவர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்ற கோரிக்கைகளோடு நாடு கடத்தப்பட்ட ரஷ்யர்களின் எதிர்ப்பை காட்டுதல் போன்ற விடயங்கள் இந்த போராட்டத்தின் நோக்கமாக இருந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். நேற்றைய நாள் பிரதான செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் முதலாவது கமெண்டை பார்வையிடுங்கள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.